ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து உங்கள் ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக செயல்படணும்னா நீங்கள் அந்த ஜாதகத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத வந்து இப்போ தெளிவாக சொல்கிறேன். நம்ம என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, ஜாதக நோட்டை எடுத்துகிட்டு கொண்டு வந்து அப்படியே ஒரு பீரோவில் வந்து ஒரு பையில் வச்சு பீரோவில் சுற்றி வந்து பீரோக்குள்ளே வந்து ஒரு லாக்கரில் வைக்கிற மாதிரி வச்சுருவோம். இப்படி வைக்கும் பொழுது உங்கள் ஜாதகம் யோகமாக இருந்தாலும் முடங்கி போகும். தோஷமாக இருந்தால் கூட அது பணம் வைக்கிற பீரோக்குள்ளே கொண்டு வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அது தோஷமாகவே செயல்பட்டு கொண்டே இருக்கும். வீட்டுக்குள்ளே உங்களுக்கு வந்து காசு பணம் அப்படிங்கிற விஷயத்த வந்து கொண்டு வந்து பீரோவில் வைக்கும்போது என்ன ஆகுன்னா, அங்கே இருக்கிற தோஷமான அமைப்பில் இருக்கிற அந்த ஜாதகம் உங்களுடைய பணம் வருமானம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து வெளியே தள்ளி அடுத்தவங்ககிட்ட அனுப்பிக்கிட்டே இருக்கும். போடா அந்த வீட்டுக்கு நீ வராத, வெளியே போடா அப்படிங்கிற மாதிரி. அப்போ இதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன, என்னென்ன செய்யும்போது உங்களுக்கு அந்த ஜாதகத்தை உங்களுக்கு சாதகமாக மாற்ற முடியும்? ஜாதகம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக மாற்ற முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இறை வழிபாடு சரியாக செய்யாதவங்க சொல்கிற விஷயம். இறை வழிபாடுகளை சரியாக முறையாக கரெக்டாக உங்கள் ஜாதகப்படி எந்த இறைவனை எப்படி வழிபாடு செஞ்சு உங்கள் ஜாதகம் ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உங்கள் ஜாதக கட்டத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அதை சரியாக கடைப்பிடிக்கிற யாருமே வாழ்க்கையில் தோக்கிறது இல்லை. ஏனோ தானோ நானும் போய் அங்கே சாமி கும்பிட்டேன், இங்கே சாமி கும்பிட்டேன், இந்த கோயிலில் விரதம் இருந்தேன், அந்த கோயில் விரதம் இருந்தேன் அப்படிங்கிறத விட்டுட்டு உங்கள் ஜாதகத்தில் அந்த ஜாதக கட்டத்தில் இருக்கிற கிரகங்கள் என்ன அமைப்பில் இருக்குது, உங்கள் கர்மாப்படி நீங்கள் என்ன அமைப்பை நீங்கள் தொட்டு கையில் கொண்டு வர்றீங்க அப்படிங்கிற தகுந்த போல கரெக்டாக கையில் பிடிக்கிறவங்க வந்து அழகாக வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ உங்கள் ஜாதகம் வந்து உங்களுக்கு சாதகமாக செயல்பட்டே ஆக வேண்டும். அது ஜாதகமாக செயல்படுவதற்கு நீங்கள் வந்து இறைவனை நீங்கள் நாடினால், இறைவனை தேடினால், இறைவனை வேண்டினால் உங்களுக்கு வந்து அது சாதகமாக கண்டிப்பாக நடக்கும். அடியேன் உணர்ந்த விஷயம், நான் செய்த பரிகாரத்தை உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறேன். மறுபடியும் நான் சொல்கிற பரிகாரங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என் அன்னை முத்தாரம்மன், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம்தான். எனக்கு உண்டானது எதுவுமே கிடையாது, எல்லாமே என் அன்னையின் அருள்வாக்கு. அப்போது நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படிங்கும்போது நம்ம ஜாதகம் நம்மளுக்கு சாதகமாக செயல்பட்டால் மட்டும்தான் நீங்கள் சாதிக்க முடியும். எத்தனை இறை வழிபாடு எடுத்தாலும் சரி, எத்தனை தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் வந்து கொடுக்கணுங்கிற அமைப்பு இல்லைங்கிற பட்சத்தில், கொடுக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து என்ன தான் குட்டிக்காரன் போட்டாலும் அதை அடைய முடியாது. அப்போ நம்ம ஜாதகம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா எல்லாருமே வந்து பிறப்பின் அமைப்பில், ஒரு கர்மாவின் அமைப்பில், ஒரு கர்மாவை செமந்து தான் நம்ம பிறந்து வந்து இந்த பூமியில் வந்து நல்ல விஷயத்தையோ கெட்ட விஷயத்தையோ அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு நம்ம ஜாதகமும் ஒரு காரணம்.
நம்ம என்ன பண்ணுவோம், என்ன பண்ணால் சரியாக வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே ஜாதகத்தை வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி பீரோவில் வச்சு பூட்டி வைக்கிறோம். அது செய்யக்கூடாது. ஆனால் உங்கள் குடும்பத்தில் வந்து எத்தனை பேர் இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ ஜாதகத்தையும் ஒன்றா எடுங்க, ஒரு மஞ்சள் பையில போட்டு அப்படி அடுக்குங்க. எடுத்துகிட்டு போய் உங்கள் இஷ்ட தெய்வம், உங்கள் குல தெய்வம், எந்த தெய்வத்தை நீங்கள் அதிகமாக நேசிக்கிறீங்களோ, எந்த தெய்வத்தை விரும்பி விரும்பி கும்பிடுறீங்களோ, எந்த தெய்வத்துக்காக நீங்கள் விரதம் இருந்து தவம் இருந்து உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறீங்களோ, அந்த தெய்வத்தின் கோவிலுக்கு கொண்டு போய் 3 முறை அல்லது 9 முறை அல்லது 11 முறை அந்த ஜாதக நோட்டை அப்படி கையில் வச்சுக்கிட்டு அந்த இறைவனை நீங்கள் வலம் வாருங்கள். கோவிலை வலம் வந்து அந்த இறைவன் பாதத்தில் கொண்டு போய் அங்கே இருக்கிற கோயில் பூசாரி கையில் கொடுத்து இறைவன் பாதத்தில் வச்சு ஒரு பூஜை போட்டு நீங்கள் எடுத்துட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் சாமி போட்டோ வச்சுருப்பீங்கல்ல, சாமி போட்டோவுக்கு முன்னால் வந்து சாமி போட்டோ இப்படி இருக்குதுன்னா முன்னால் ஜாதக நோட்டை வந்து ராசி கட்டமும் நவாம்ச கட்டமும் தெரிகிற மாதிரி இப்படி விரித்து வச்சு, சரிங்களா, விரித்து வச்சுட்டு இறைவனுக்கு நீங்கள் பூக்கள் மாலையாக போடும்போதும் சரி, இறைவனுக்கு பூக்கள் கொண்டு அர்ச்சனை பண்ணும்போதும் சரி, அதில் இறைவனுக்கு போடுற பூவில் 2 பூ எடுத்து ஜாதக கட்டத்தில், ராசி கட்டத்துலையும் நவாம்ச கட்டத்துலையும் 2 பூவை போட்டு வச்சுட்டு அந்த ஜாதக நோட்டை அப்படியே விரிச்சியே வச்சுருங்க. அப்படியே இருக்கட்டும், விரித்து வச்சா அப்படியே இருக்கட்டும். நீங்கள் ரெகுலராக நீங்கள் விளக்கு போடுங்க, சாமி போடுங்க, பூஜை போடுங்க, சக்கரை பொங்கல் வைங்க, என்னென்ன சாமிக்கு நீங்கள் நைவேத்தியம் பண்ணீங்களோ இது எல்லாமே செஞ்சுக்கிட்டே இருங்க. ஜாதக நோட்டு ஓப்பனாக இருக்க வேண்டும், இறைவனின் பார்வையில் இருக்க வேண்டும். அந்த உங்களுடைய ஜாதகம் என்று சொல்லக்கூடிய அந்த கட்டங்களை, அந்த கட்டத்தில் இருக்கிற 9 கிரகங்களை, 12 பாவகங்களை அந்த இறைவன் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் இருக்கிற அந்த இறைவனின் பார்வை வந்து பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு வழிபாடு முறை செஞ்சுக்கிட்டே இருங்க. தோஷமான நிலையில் உங்கள் ஜாதகம் இருந்தால் கூட அந்த இறைவனின் கடைக்கண் பார்வை படும் பொழுது அங்கே அந்த தோஷம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை அந்த கிரகங்கள் செய்யாது. ஏன் அப்படின்னா பூஜை அறை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஆதிக்கம் நிறைந்த இடம். குரு பகவான் ஆதிக்கம் நிறைந்த இடத்துல வந்து எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வச்சாலும் தோஷம் நிவர்த்தி கண்டிப்பாக உண்டு. அப்போ நம்ம வழிபாடு செய்கிற அந்த இறைவனே வந்து குரு பகவான், அவருடைய பார்வையிலே உங்கள் ஜாதகம் இருக்கும் பொழுது அங்கே கெடுதல் தரும் அமைப்பில் இருக்கிற சனி, ராகு, கேது, பாவ கிரகங்கள், 6 8 தொடர்பு இருக்கிற கிரகங்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடக்கி ஆளும், அடக்கி வாசிக்கும். ஏன்னா அந்த கிரகங்களை வந்து அப்படியே எந்திரிச்சு உங்களுக்கு ஒரு கெடுதல் தர அமைப்பில் எந்திக்கும் போது இறைவன் பார்ப்பாரு, டே உட்கார்றா, எந்திரிச்சு போகிறான், அதான் ஏன் பார்வையில் வச்சிருக்கிறான்ல, அப்புறம் என்ன அங்கேயும் ஆடிட்டு தெரிகிற, உட்காரு அப்படின்னு ஒரு தட்டு தட்டி, போ நான் தானே உன்னை பார்த்துட்டு தானே இருக்கிறேன், போய் நல்ல பணம் கொடுத்து சத்தமெல்லாம் வந்து உட்காரு கட்டத்தில் அப்படின்னு சொல்லி இறைவனே தடுப்பான். அடியேன் உணர்ந்தது, என் அன்னை எனக்கு உணர்த்தியது, நான் அனுபவப்பட்டது, நான் செஞ்சுட்டு வர்ற விஷயத்தில் இதுவும் ஒன்று.
அப்போ கெட்ட நேரம் அப்படிங்கிறது மனுஷனுக்கு வராதா? கண்டிப்பாக வரும். ஏன்னா நம்ம கர்மா அப்படித்தானே வரும். அந்த கெடுதல் தரும் அமைப்பு கூட மலை போல வருவது பனி போல அப்படியே விலகும். 10 பேர் வந்து உங்களை அடிக்கணுங்கிற அமைப்பில் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா கிரகம் எந்திரிச்சு செவ்வாய் கம்பத்திட்டு ஓடி வருவார் அடிக்கணும் அப்படின்ட்டு. அந்த குரு பார்வை, அந்த இறைவன் பார்வையால் வந்துட்டு சரி சரி சத்தமெல்லாம் போடா அப்படின்னு லேசாக தட்டி கொடுத்துட்டு போவார். ஆனாலும் அடி அடிதான், ஓங்கி அடித்தாலும் அடிதான், லேசாக அடித்தாலும் அடிதான், தட்டி கொடுத்தாலும் அடிதான். கிரக கணக்குப்படி உங்களை தொட்டாலே கணக்கு சரியாக போச்சு. அப்போ இதை நீங்கள் வந்து உங்கள் பூஜை அறையில் நீங்கள் வைக்கும்போது என்ன ஆகும்னா, இறைவன் திருப்பார்வையில் உங்கள் ஜாதகம், உங்களுடைய ஒட்டுமொத்த தலையெழுத்து, உங்களுடைய கர்மா என்று சொல்லக்கூடிய ஒட்டுமொத்த உங்கள் தலையெழுத்தை இறைவன் பார்வையில் இருக்கும் பொழுது அங்கே கிரகங்கள் வந்து உங்களுக்கு வந்து தோஷத்தை நிவர்த்தி செய்து, ஏன்னா குரு பார்வை தோஷத்தை நிவர்த்தி செய்யும்ல, அந்த நீங்கள் வழிபாடு செய்கிற அந்த இறைவன் பார்வையால் அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்துவிட்டு அங்கே உங்கள் ஜாதக கட்டத்தில் இருக்கிற அந்த கிரகங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கெடுதலை குறைத்து, கெடுதலை நீக்கின்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா நீக்கிற அதிகாரம் இறைவனுக்கே கிடையாது. ஏன்னா கர்மாப்படி தான் நம்ம பிறந்திருக்கோம், காலத்தின் கட்டாயத்தில் பிறந்து வந்திருக்கோம். இறைவன் காலத்துக்கு கட்டுப்பட்டு தான் உங்களுடைய கர்மாவை சரி பண்ணுவார். அப்போது இறைவன் பார்வையால் இருக்கும் அந்த கிரகங்கள், அந்த ஜாதக கட்டத்தில் இருக்கிற அந்த கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கெடு பலன்களை குறைத்து நற்பலன்களை கூட்டி கொடுக்கும். எல்லா ஜாதகத்துக்கும் இது பொருந்தும். அப்போ இதை ரெகுலராக நீங்கள் வந்து உங்கள் பூஜையில் அப்படியே வச்சுட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக இயங்கிக் கொண்டே இருக்கும். இதை நீங்கள் ரெகுலராக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ரெகுலராக நான் என்ன, நீங்கள் டெய்லி திறந்து திறந்து மூட சொல்லலை, அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சிருங்க, இறைவன் பார்வையிலே இருக்கட்டும். இப்படி செய்யும் பொழுது உங்கள் ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக வேலை செய்யும். சரி, ஒரு வருஷம் ஆச்சு, மறுபடியும் என்ன பண்ணுறது? மறுபடியும் அதே வருஷம், அடுத்த வருஷம் நீங்கள் வந்து ஒரு அமாவாசை, ஒரு பௌர்ணமி, நீங்கள் அந்த கோவிலுக்கு போகிற நாட்களில் மறுபடியும் அதே ஜாதகத்தை அப்படியே கொண்டு போய் இறைவன் சன்னிதானத்தை அப்படியே ஒரு ரவுண்டு நீங்கள் அந்த வலம் வந்து மறுபடியும் அந்த இறைவன் சன்னிதானத்தில் வச்சு பூஜை போட்டு வழிபாடு செஞ்சு எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் அதே மாதிரி ஜாதகத்தை வச்சிருங்க. அப்படியே இருக்கட்டும், உங்கள் தோஷம் அடியோடு அழியும். எந்த நிலையில் இருந்தாலும், எந்த கஷ்டத்தை கொடுக்குற அமைப்பில் இருந்தாலும் கெடுபலன்கள் பெரிதாக இருக்காது, வாழ்க்கை ஜெயிக்க ஆரம்பிக்கும். இப்படி செய்யும்போது உங்கள் ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக மாறும். அடியேன் உணர்ந்த விஷயங்கள், சரிங்களா? இதை செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதுக்கு உண்டான சூழலை அந்த இறைவன் உங்களுக்கு அருள்வான். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.